வணக்கம். தினோ யூடியூப் சேனலுக்கு தங்களை இனிதே வரவேற்கிறோம். இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனை வணங்கி வாழ்த்துகிறேன்.
திங்கட்கிழமை மார்ச் மாதம் 25ஆம் தேதி, சோபக்கிருது வருஷம் பங்குனி மாதம் 12ஆம் தேதி, மார்ச் 25 பங்குனி 12. இன்றைய நட்சத்திரம் உத்திரம் காலை 10:59 வரை, அதன் பிறகு ஹஸ்தம். பௌர்ணமி பகல் 12:55 வரை, அதன் பிறகு தேய்பிறை பிரதமை. யோகம் சித்த யோகம், கும்பராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று பங்குனி உத்திரம். வடநாட்டில் ஹோலி பண்டிகை, நமக்கு பங்குனி உத்திரம். பங்குனி உத்திரம் என்பது வழிபாட்டுக்குரிய நாள். முருகன் கோயிலுக்கு போகணும், ஐயப்பன் கோயிலுக்கு போகணும், ரெண்டு கோயிலுக்கும் போகணும். நீங்க இருக்கிற ஏரியால பக்கத்துல எங்க முருகன் கோயில் இருக்கு, எங்க ஐயப்பன் கோயில் இருக்கோ அங்க போய் சாமி தரிசனம் செய்து விட்டு வாருங்கள். ஐயப்பனுக்கு பானகம் நைவேத்தியம் செய்வார்கள். பங்குனி உத்தரத்திற்கு பானகம் நைவேத்தியம் செய்து பக்தர்களுக்கெல்லாம் அதை பிரசாதனமாக ஆளுக்கு ஒரு ஒரு லோட்டா பானகம் கொடுப்பாங்க. பானகம் நைவேத்தியம் பங்குனி உத்தரத்திற்கு ஐயப்பனுக்கு செய்வது விசேஷம். இல்லை வீட்டிலேயே கொஞ்சோண்டு பானகம் கரைச்சி லேசாக வெது வெது வெந்நீரில் வெல்லத்தை போட்டு கரைச்சி அதில் ரெண்டு சுக்க தட்டி போட்டு ஒரே ஒரு ஏலக்காயை கிள்ளி போட்டு அந்த பானகத்தை ஸ்ரீ தர்மசாஸ்தாவிற்கு பூர்ண புஷ்கலா சமேத ஸ்ரீ தர்மசாஸ்தா அந்த ஐயப்பனுக்கு நைவேத்தியம் செய்யுங்கள். லோகவீரம் மகாபூஜ்யம் என்னும் ஸ்லோகத்தை சொல்லி ஐயப்பனை வழிபட வேண்டும். உலகமே பூஜிக்கிறதாம் லோக பூஜ்யம் மகாவீரியம். ஐயப்பன் வழிபாடு செய்கின்ற நாள், சாஸ்தா வழிபாடு செய்கின்ற நாள், முருகப்பெருமான் வழிபாடு செய்கின்ற நாள். முருகக் கடவுளை வள்ளி தெய்வானையோடு மயில் மீது அமர்ந்த கோலத்திலே வழிபாடு செய்ய வேண்டும் பங்குனி உத்தரத்திற்கு. முத்துசாமி தீட்சிதர் வசந்தா ராகத்தில் ஹரிஹர புத்திரம் என்று ஒரு கீர்த்தனை பாடியிருக்கிறார். வசந்த ருத்து விலை வருவது பங்குனி உத்திரம் என்பதால் வசந்தா ராகத்தை அவர் பயன்படுத்தி இருக்கிறாரோ என நினைக்கிறேன். அந்த வசந்தா ராக பாடலிலே பால்குண மாச என்று இந்த பங்குனி மாதத்திலே வழிபடப்படுகின்ற தெய்வமே என்று ஹரிஹர புத்திரனாகிய அந்த சாஸ்தாவை பற்றி குறிப்பிடுகிறார். அதிலே பால்குண மாச என்ற அந்த ஒரு தகவல் வருகிறது. பங்குனி மாதத்திலே வருகின்ற உத்தர நட்சத்திரத்திலே பூர்ணிமாவிலே பௌர்ணமி திதி உத்தரம் நட்சத்திரம் இவையெல்லாம் சேர்ந்து வசந்த ருதுவிலே வரக்கூடிய அந்த நாளிலே சிறப்பு வழிபாடு செய்யப்படுகின்ற தர்மசாஸ்தாவே என்று அவர் சொல்கிறார். அதனால அந்த ஐயப்பன் வழிபாடுங்கிறது அப்போலேருந்து இருந்திருக்கு. சாஸ்தா வழிபாடு என்பது மிக பழமையானது. சாஸ்தா வழிபாடு மிக பழமையானது. ஐயப்பன் வழிபாடு அதன் பிறகு வந்தது. ரெண்டையும் இப்போ நம்ம ஒன்றா தான் சொல்லிட்டு இருக்கோம். இப்போ அந்த சப்ஜெக்ட் உள்ள போற வேண்டாம். இன்றைய தினம் ஸ்ரீ தர்மசாஸ்தா வழிபாடு செய்வோம். இன்றைய தினம் பூர்ண புஷ்கலா சமேத ஸ்ரீ தர்மசாஸ்தா வழிபாடு செய்வோம்.
ஐயப்பன் வழிபாடு இன்றைய தினம் செய்வோம். முருகன் வழிபாடு செய்வதற்கும் ஏற்ற நாள். ராகு காலம் 7:30 மணி முதல் 9 மணி வரை, யமகண்டம் 10:30 மணி முதல் 12 மணி வரை, குளிகை நேரம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. நல்ல நேரம் என்கின்ற சுபஹோரைகள் பகல் 12 மணி முதல் மதியம் 2 மணி வரை, பிற்பகல் 3 மணி முதல் 4 மணி வரை, மாலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் குரு, கன்னியில் சந்திரன் கேது, கும்பத்தில் செவ்வாய் சுக்கிரன் சனி, மீனத்தில் புதன் சூரியன் ராகு. மேஷ ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். வியாபாரத்தை விரிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக புதிய திட்டங்களை எல்லாம் மனதிற்குள் யோசனை செய்து கொண்டிருப்பீர்கள். 11ஆம் இடத்திலே ராசி அதிபதி 7 குடையவன் 11 குடையவன் ஆகிய கிரகங்கள் மூன்றும் ஒன்றாக இணைந்திருப்பது மிகப்பெரிய யோகம். 1, 7, 11 அதிபதிகள் ஒன்றாக 11ஆம் இடத்திலே இணைந்திருக்கின்றன. எனவே நன்மைகள் பெரிய அளவிலே நடைபெறக்கூடிய நேரம். நீங்கள் என்ன வேண்டுமென விரும்புகிறீர்களோ அதை இறைவன் உங்களுக்கு கொடுப்பான். அதற்கான முயற்சியை நீங்கள் செய்தால். சும்மா உக்காந்துருக்கிறவன்ட்ட கொண்டு வந்து கடவுள் வந்து அப்படியே மூட்டை மூட்டையாக பணத்தை கொட்டுவார் மட்டும் நம்பவே நம்பாதீங்க. அந்த மாதிரி மேஜிக்கெல்லாம் எங்கேயுமே நடக்காது. உழைத்தால் தான் உண்ண முடியும், உழைத்துத்தான் ஆக வேண்டும். சம்பாதிக்க வேண்டுமானால் உழைப்பு இருக்க வேண்டும். ஒவ்வொரு பெரிய மனிதருக்கு பின்னாலேயும் அவர் எவ்வளவு கடுமையாக உழைத்திருக்கிறார், அந்த ஸ்தானத்துக்கு வர்றதுக்கு அவர் எவ்வளவு உழைச்சிருக்காருன்னு அவருக்கு தான் தெரியும். வெளியிலேருந்து பார்க்கறதுக்கு அப்பா பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட் இருந்தாலும் பெரிய பணக்காரன் கோடீஸ்வரன் அப்படிம்பா, அந்த ஸ்டேஜுக்கு வர்றதுக்கு அவர் எவ்வளோ பாடுபட்டார்னு அவருக்கு தாங்க தெரியும். எந்த துறையாக இருந்தாலும் சரி, கலைத்துறையே எடுத்துங்களேன், எவ்வளோ பெரிய ஆளுங்களா இருக்காங்க, அவங்களாம் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி அந்த ஒரு ஸ்தானத்தை அடைஞ்சிருப்பாங்க தெரியுமா? அந்த மாதிரி இப்போ வந்து நீங்கள் கொஞ்சம் உழைச்சாலே உங்களுக்கு பெரிய நன்மைகளை இறைவன் கொடுப்பார். அதுதான் இந்த 11ஆம் இடத்திலே 3 கிரகம் சேர்ந்ததுக்கான பலன். கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க, ட்ரை பண்ணீங்கன்னா பெரிய லெவல்ல வரும். இது எல்லா விஷயத்துக்கும் பொருந்தும். உங்களுடைய தொழில், பொருளாதாரம், குடும்ப உறவுகள், ஆரோக்கியம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஒரு அடி எடுத்தால் இறைவன் உங்களை நோக்கி 1000 அடி எடுத்து வைப்பான். அப்பேற்பட்ட ஒரு நேரம் வந்திருக்கிறது. எனவே பெரிய நன்மைகளை சுலபமாக அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்கும். ரிஷப ராசிக்கு இன்றைய நாள் மிக சிறப்பான நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. 11ஆம் இடத்திலே 3 கிரகம், 5ஆம் இடத்திலே 2 கிரகம், 10ஆம் இடத்திலே 3 கிரகம். இந்த ஒரு அற்புதமான கிரக அமைப்பு எப்பொழுதாவது தான் வரும். அடிக்கடி வரக்கூடிய கிரக அமைப்பு அல்ல. இது ரொம்ப ரேர் பிளானட்டரி பொசிஷன். இந்த ரேர் பிளானட்னால ஏதாவது நன்மை நடக்குமா என்றால் பெரிய நன்மைகள் எல்லாம் நடக்கும். வியாபாரத்தை வளர்ச்சி அடைய செய்யலாம். குடும்பத்தில் அமைதி ஏற்படும். புதிதாக வண்டி வாகனம் வாங்கலாம். அசையா சொத்து வாங்கலாம். இல்லத்தில் அனைவரும் சந்தோஷமாக இருப்பார்கள். அனைவரின் உள்ளத்திலும் நீங்கள் நிறைந்து நிற்பீர்கள். எனவே உங்களது குடும்ப வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். நீங்கள் திருமண வயதில் இருந்தால் உங்களுக்கு திருமணம், அல்லது உங்கள் குடும்பத்தில் யார் இப்பொழுது திருமண வயதிலே இருக்கிறார்களோ அவர்களுக்கு திருமணம் நடைபெறும். எனவே இது ஒரு மிக மிக அற்புதமான மிக சிறப்பான நல்ல நேரம். இன்றைய நாள் பெரிய நன்மைகள் நடைபெறுகின்ற நாள். மிதுன ராசிக்கு இன்றைய தினம் மிக சிறப்பான நன்மைகளெல்லாம் நடைபெறுகின்ற நல்ல நாள். 4ஆம் இடத்தில் சந்திரன் கேது, 9ஆம் இடத்திலே செவ்வாய் சுக்கிரன் சனி, 10ஆம் இடத்திலே புதன் சூரியன் ராகு, 11ஆம் இடத்து குரு. இவை அனைத்தும் சேர்ந்து மிதுனத்திற்கு நன்மைகளை வாரி வாரி வழங்கி கொண்டிருக்கின்ற நல்ல நேரம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. உங்களுடைய நீண்ட நாளைய ஆசைகளெல்லாம் இப்பொழுது நிறைவேறும். உங்களுடைய கனவு இல்லத்தை இப்பொழுது கட்டி முடிப்பீர்கள். பல ஆண்டுகளாக நீங்கள் ஒரு பெரிய வீடு கட்ட வேண்டும், பிரம்மாண்டமான வீடு கட்ட வேண்டும், கட்ட வேண்டும் என விரும்பிக் கொண்டிருப்பீர்கள். அந்த வீடு இப்பொழுது கட்டக்கூடிய சந்தர்ப்பம் வந்துவிட்டது. அதற்கு தேவையான நிதி வசதி ஏற்படும். உங்களுடைய மற்ற ஏதாவது ப்ராப்பர்ட்டியை விற்று கூட அந்த கனவு இல்லத்தை நீங்கள் கட்டலாம். வீடு கட்டும் நேரம் இப்பொழுது வந்துவிட்டது. பங்குனி மாதத்தில் வீடு கட்டலாமா? கட்டலாம். கிரகப்பிரவேசம் தான் செய்யக்கூடாது பங்குனியில. நீங்க இப்ப கட்ட ஆரம்பிச்சா எப்படி இன்னும் 4-5 மாசம் ஆகும். சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி போய் ஆவணி மாசம் பண்ணுங்க. ஆவணி மாசம் நல்ல முகூர்த்தத்தை இப்பயே குறிச்சு வச்சுங்க. அதுக்குள்ள வேலையை முடிச்சு ஆவணியிலே கிரகப்பிரவேசம் இப்பொழுது வீடு கட்ட ஆரம்பிக்கலாம். கடகராசிக்கு இது ஒரு மிக சிறப்பான நாள். ராசி அதிபதி 3ஆம் இடத்திலே கேதுவோடு இணைந்திருக்கிறது. 8ஆம் இடத்திலே செவ்வாய் சுக்கிரன் சனி, 9ஆம் இடத்திலே சூரியன் புதன் ராகு, 10ஆம் இடத்து குரு. மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி. மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு குரு மாறுகிறது. அடுத்த பெயர்ச்சி முக்கியமான பெயர்ச்சி குரு பெயர்ச்சி தான், மே 1. இந்த பெயர்ச்சிகள் எல்லாமே கடகத்திற்கு நன்றாக இருக்கும். எனவே இது ஒரு நல்ல நேரம். 11ஆம் இடத்திற்கு குரு வரப்போகிறது. எனவே திருமணத்திற்கான நேரம் வந்துவிட்டது. கல்வி முன்னேற்றம் மிகச் சிறப்பாக இருக்கும். சீட்டு கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம் அப்படின்னு எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு யூனிவர்சிட்டியில் உங்களுக்கு கூப்பிட்டு சீட்டு கொடுப்பாங்க. பெரிய பெரிய படிப்பெல்லாம் நீங்கள் படிக்க போகிறீர்கள். மேல் படிப்பு படிக்க இப்பொழுது நேரம் நன்றாக இருக்கிறது. அதற்கு முயற்சி செய்தால் அட்மிஷன் கிடைக்கும். கல்வி பயிலும் மாணவ மாணவியர் இப்பொழுது எழுதப்போகும் தேர்வுகளிலெல்லாம் நல்ல மார்க் வாங்கி பெற்றோர்களையும் ஆசிரியர்களையும் பெருமைப்படுத்தக்கூடிய நேரம் இப்பொழுது வந்திருக்கிறது. உங்களால் உங்கள் பெற்றோர்களுக்கு பெருமை, பெற்றோர்களால் உங்களுக்கு பெருமை. தந்தை மகற்காற்றும் உதவி அவையத்து முந்தி இருக்க செயல், மகர் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல். இந்த இரண்டு குறளையும் இப்பொழுது நீங்கள் உண்மை என நிரூபித்து காட்டப் போகிறீர்கள். அத்தகைய அற்புதமான ஒரு நல்ல நேரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
சிம்ம ராசிக்கு இன்றைய நாள் மிக மிக சிறப்பான நாள். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். ராசியை குரு பார்த்து கொண்டிருக்கிறது. எனவே நன்மைகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. மிக சிறப்பான நிலையிலே கிரகங்கள் எல்லாம் அமைந்திருக்கின்றன. 7இல் 3 கிரகம், 8இல் 3 கிரகம், 9இல் குரு, 2இல் சந்திரன் கேது என கிரகங்கள் அமைந்திருக்கின்ற இந்த நல்ல நாளிலே உங்களது எண்ணங்களெல்லாம் ஈடேறும். உங்களுடைய நீண்ட நாளைய முயற்சி இப்பொழுது வெற்றிக்கனியை கொண்டு வந்து சேர்க்கும். நீங்கள் வாகை மலர் சூடப்போகிறீர்கள். எல்லா விதத்திலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். கல்வி பயிலும் மாணவ மாணவியருக்கு கல்வியிலே வெற்றி, உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலகத்தில் பதவி உயர்வு, வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அதிலே மிகப்பெரிய தனலாபம் கிடைக்கும். எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக சிம்மத்திற்கின்ற தினம் விளங்குகிறது. கன்னி ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். வியாபாரம் நன்றாக நடைபெறும். உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அலுவலகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். எல்லாம் நல்லா இருக்கும். ஆனால் உங்கள் ஆரோக்கியத்தை மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துங்க. அதில் அலட்சியம் வேண்டாம். ஏதாவது ஒரு சின்ன ஒரு வலி, ஏதோ ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்குது ஹெல்த்தில் அப்படின்னா அதை வந்து தள்ளி போடாமல் உடனே போய் டாக்டர்கிட்ட காமிங்க. என்னென்ன டெஸ்ட்டு எடுக்க சொல்கிறாங்களோ அதெல்லாம் எடுத்துக்கோங்க. ஹெல்த் ரிலேட்டட் இஷ்யூஸ் ஏதாவது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ராசி அதிபதி 7ஆம் இடத்திலே நீச்சமடைந்திருக்கிறது. ஆறுக்குடையவன் 6ஆம் இடத்திலே வலுவாக ஆட்சி பலம் பெற்று எட்டுக்குடையவனோடும் அங்கே இணைந்திருக்கிறது என்பது அவ்வளவு நல்லதல்ல. 6 8 குடையவர்கள் 6ஆம் இடத்திலே சேர்க்கை ஏற்படும் பொழுது 6ஆம் இடமான ருணரோக சத்ருஸ்தானம் வலுப்பெறுகிறது. எனவே கடன் வாங்கக்கூடாது. ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கணும். ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். கடன் வாங்காதீர்கள். கன்னி ராசிக்கு இந்த 2 அட்வைஸ். மற்றபடி எல்லாம் நல்லா இருக்கும். துலா ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். 7இல் குரு, 12இல் சந்திரன் கேது, 5இல் செவ்வாய் சனி சுக்கிரன், 6இல் சூரியன் புதன் ராகு, 5ஆம் இடத்திலே ராசி அதிபதி 5 குடையவன் 7 குடையவன் ஆகிய கிரகங்கள் ஒன்றாக இணைந்திருப்பது மிகப்பெரிய யோகம். 1, 5, 7 ஆகிய வீடுகளுக்கு அதிபதியான கிரகங்கள் ஒரே இடத்தில், அதுவும் 5ஆம் இடமான திரிகோணத்திலே இணைந்திருப்பது பெரிய யோகம். எனவே நன்மைகள் அதிக அளவிலே துலா ராசிக்கு நடக்கும். பெரிய விஷயத்தெல்லாம் சர்வசாதாரணமா பண்ணிட்டு வந்துடுவீங்க. மற்றவங்களுக்கெல்லாம் அது ஆச்சரியமா இருக்கும். நம்மளாம் இவ்வளோ நாளாக ட்ரை பண்ணி நடக்காத விஷயம் போனால் டக்குன்னு முடிச்சுட்டு வந்துட்டான், இப்படி என்ன இருக்கு அவன்கிட்ட பவர் அப்படிம்பாங்க. ஒன்றும் இல்லை, உங்களுக்கு டைம் நல்லா இருக்கு. இப்போ நீங்கள் எது பண்ணாலும் சக்ஸஸ் ஆகும். நீங்கள் எதை செய்தாலும் வெற்றிகரமாக செய்வீர்கள். ஏதாவது செய்யுங்கள், சும்மா இருக்காதீங்க. நல்ல நாளை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏதாவது பண்ணுங்க. எதை செய்தாலும் நன்மை தான், அதில் சந்தேகமே இல்லை. எதை தொட்டாலும் வெற்றி அடையும். தொட்டத காரியமெல்லாம் ஜெயமா. இன்னைக்கு பங்குனி உத்திரம், முருகன் வழிபாடு, ஐயப்பன் வழிபாடு செய்யற நாள். முருகனையும் சாஸ்தாவையும் வேண்டிட்டு இன்னைக்கு பண்ணுங்க, எல்லாமே சக்சஸ் ஆகும்.
விருச்சிக ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். பாக்யாதிபதி 11ஆம் இடத்திலே இருப்பது ஒரு நன்மை. ராசி அதிபதி 4ஆம் இடத்திலே 4 7 குடையவனோடு இணைந்திருப்பது ஒரு யோகம். பெரும்பாலான கிரகங்கள் நன்மை செய்யும் நிலையிலே அமைந்திருக்கின்றன. எனவே அதிக நன்மைகள் நடைபெறும். உங்களுடைய தொழில் வளர்ச்சி நன்றாக இருக்கும். வியாபாரத்தை நன்றாக விரிவுபடுத்தலாம், விரிவுபடுத்துவீர்கள். அதற்கு புதிய புதிய யோசனைகள் எல்லாம் இப்பொழுது தெரிய வரும். புதுசாக யாராவது ஐடியாஸ்லாம் கொடுப்பாங்க, இப்படி பண்ண அப்படி பண்ணுன்னு, அதெல்லாம் பண்ணுங்க. மற்றவங்க நல்ல ஐடியா கொடுத்தா அதை எடுத்துக்கணும். அதில் என்னென்னலாம் நமக்கு வந்து சூட் ஆகுன்றதை பார்த்து அதெல்லாம் நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணோம் அந்த ப்ராஜெக்ட். சில பேருக்கு என்ன பண்ணுவோம், ஒரு பயங்கர ஈகோ இருக்கும். இவன் என்ன சொல்லி நம்ம கேட்க, இவர் பெரிய இவர் எனக்கு அட்வைஸ் பண்ண வந்துட்டார், கடைசியில் உண்மை இல்லாமல் உட்காந்துருப்பான். இந்த மாதிரி பேசுகிறவங்களாம் பார்த்தீங்கன்னா திண்ணையில் உட்காந்து தான் பேசிகிட்டு இருப்பான். பெரிய அளவில் வளர்ச்சி அடைய முடியாது. மற்றவர்களுடைய கருத்துக்கு நாம் மதிப்பு கொடுக்க வேண்டும். அதை முழுமையாக செயல்படுத்தாவிட்டாலும் அதிலிருந்து ஒரு சில விஷயங்களாவது எடுத்து நாம் அதை நம்மளுடைய சொந்த பாணியில் அதை வந்து செய்து காட்டணும். இந்த மெத்தட் ஆஃப் டூயிங் அப்படிங்கிறது அது நபருக்கு நபர் மாறுபடும். ஒரே வேலையை கூட ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு மாதிரி செய்வாங்க. ஆனால் ஃபைனல் ரிசல்ட் என்னங்கிறதா முக்கியம். The result of the pudding is in eating அப்படிங்கிற மாதிரி நீ பண்ணது சக்ஸஸாக இல்லையான்றது கடைசியில் தான் முடித்த பிறகு தான் தெரியும். அந்த மாதிரி ஒரு நல்ல யோசனைகள் கிடைக்கும். நல்ல நண்பர்கள் உங்களுக்கு புதிது புதிதாக சில ஆலோசனைகளை நல்குவார்கள். அவற்றையெல்லாம் நீங்கள் உதாசீனப்படுத்தாமல் அவற்றிற்கு முக்கியத்துவம் கொடுங்கள். உங்களுடைய தொழிலை வளர்ச்சி அடைய செய்ய, மேன்மேலும் வளர்ச்சி அடைய செய்ய இப்பொழுது ஏற்ற நேரம், நல்ல நேரம். தொழிலில் மிகப்பெரிய உச்சத்தை தொடப்போகிறீர்கள். எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, உங்களுடைய தொழில் இன்னதான் கணக்கில்லை, என்ன தொழில் நீங்கள் இருந்தாலும் சரி, இப்போ விருச்சிக ராசிக்காரங்க சக்சஸ் ஆவாங்க. விருச்சிக ராசிக்கு தோல்வி கிடையாது. நீங்கள் உத்தியோகமா, வியாபாரமா, சுய தொழிலா, இல்லை வேறு ஏதாவது விதத்தில் உங்களுடைய ஜீவனம் அமைந்திருக்கிறதா என்பதை பற்றி கவலையே இல்லை. நீங்கள் எது பண்ணாலும் நல்லா இருக்கும். அதுதான் இன்றைய தினத்திற்கான பலன். தனுசு ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். எட்டுக்குடையவன் 10ஆம் இடம் சென்று விட்டதால் நன்மை. 10இல் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும். அதனால்தான் சந்திரன் அங்கே இருக்கு. சரியா போச்சு, நல்லதுதான் நடக்கும். 5ஆம் இடத்திலே குரு அமர்ந்து கொண்டு ராசியை பார்க்கிறது என்பது ஒரு பெரிய யோகம். இன்னைக்கு நீங்க வந்து ஒரு சுறுசுறுப்போட இருப்பீங்க. காலையிலேருந்தே ஒரு எந்தூசியாசம் ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு ஆர்வம், ஒரு வேகம். ஆர்வம் வேகம் வேற வேற. ஆர்வ கோளாறு இல்லை, ஆர்வம் வேறு. நீங்கள் இந்த தினம் எல்லா செயல்களையும் உன்னிப்பாக கவனித்து நன்றாக செய்து விரைவாக செய்து முடித்து அதிலே மகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்ப வாழ்க்கை அமைதியாக இருக்கும். குடும்பத்தில் உள்ளவர்கள் அனைவரும் உங்களை நேசிப்பார்கள். ஆரோக்கியத்திலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய பிள்ளைகள் நன்றாக இருப்பார்கள். அவர்களின் வளர்ச்சி மிகச் சிறப்பாக இருக்கும். எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாள். 3இல் 3 கிரகம், 4இல் 3 கிரகம், 5இல் குரு, 10இல் சந்திரன் கேது, மற்ற இடமெல்லாம் காலி.
மூணாம் இடத்தில் 3 கிரகம், நாலாம் இடத்தில் 3 கிரகம், ஐந்தாம் இடத்தில் குரு, 10ஆம் இடத்தில் சந்திரன் கேது. இந்த கிரக அமைப்பு தனுசிற்கு நன்மை செய்யும். ரொம்ப நாளைக்கு முன்னால யாருக்கோ பணம் கொடுத்துருப்பீங்க, அவங்க இன்னைக்கு உங்களை எதேச்சியா ஒரு இடத்துல பார்ப்பாங்க. பார்த்தோன்னே அந்த பணத்தை கொடுத்துருவாங்க திரும்ப. எதிர்பாராத பொருள் வரவு, தன வரவு. இன்னைக்கு உங்களுக்கு பணம் நிறைய வரும். 10 வருஷம் முன்னால கடன் கொடுத்தாலும் இன்னைக்கு திரும்பி வரும். உங்களுடைய உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் பலரையும் இன்றைய தினம் சந்தித்து அவர்களோடு நன்றாக சிரித்து மனம் விட்டு பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். விழாக்களிலே கலந்து கொள்வீர்கள், விருந்து உபசாரங்களிலே கலந்து கொள்வீர்கள். உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது 60 அல்லது 80, 70 அந்த மாதிரி பிறந்த நாள் நடக்கும். சஷ்டியப்த பூர்த்தி, பீமரத சாந்தி, சதாபிஷேகம் இதெல்லாம் வரும். அதில் போய் கலந்துக்குவீங்க. பிறந்த நாள் விழாவிலே இன்றைய தினம் நீங்கள் கலந்து கொள்வீர்கள். என்கிட்ட இன்றைய தினம் நீங்கள் அது போன்ற ஒரு சுப நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வீர்கள். மகர ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். பொருளாதார ரீதியான வளர்ச்சி சற்று அதிகமாக இருக்கும். 11 குடையவனும் 2 குடையவனும் இரண்டாம் இடத்திலே ஒன்றாக இணைந்து விட்டன. தன லாபாதிபதி சேர்க்கை கும்பத்தில் ஏற்பட்டிருக்கிறது. எனவே மகரத்திற்கு பெரிய பண வரவு ஏற்படும். பணம் நிறைய வரும், பெரிய பெரிய அமௌண்ட் எல்லாம் வரும். எனவே இது ஒரு மிகச் சிறப்பான. கும்ப ராசிக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறது. எனவே அமைதியாக இருக்க வேண்டும். இறை வழிபாட்டில் கவனம் செலுத்த வேணும். இன்னைக்கு பங்குனி உத்திரம், அதனால முருகன் வழிபாடு, ஐயப்பன் வழிபாடு ரெண்டும் செய்யணும். இன்னைக்கு நீங்க ஃபுல் அண்ட் ஃபுல் உங்க டயத்தை ஃபுல்லா அந்த வழிபாட்டிலே, இறை வழிபாட்டிலே கழிக்கவும். இறைவனின் திருநாமத்தை கேட்டுக்கொண்டிருங்கள், உச்சரித்துக் கொண்டிருங்கள், எழுதி கொண்டிருங்கள், படித்துக் கொண்டிருங்கள். சாஸ்தா வழிபாடு, சுப்பிரமணிய வழிபாடு ரெண்டுமே செய்ய வேண்டிய நாள் பங்குனி உத்திரம். எனவே இந்த நாள் இறை வழிபாட்டிற்கான நீங்கள் ஒதுக்கி விடுங்கள். மீன ராசிக்கு இன்றைய நாள் மிகச் சிறப்பான நாள். நன்மைகள் நடைபெறும். வியாபாரத்தை மிக பெரிதாக விரிவுபடுத்தலாம். கல்வி முன்னேற்றம் நன்றாக இருக்கும். திருமண பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு இன்னும் 5 நாட்கள் கழித்து போகலாம். இன்னும் 5 நாள் வெயிட் பண்ணுங்க. திருமண பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு கூப்பிட்டாங்கன்னா 5 நாள் கழிச்சு வரேன்னு சொல்லுங்க. 2 நாள் 7ல சந்திரன் கேது இருக்கு, அப்புறம் 2 நாள் 8ல சந்திராஷ்டமம். அதெல்லாம் முடியட்டும். 9ல வரும்போது போய்க்கலாம். சந்திரன் 9க்கு வரும்போது நல்லா இருக்கும் உங்களுக்கு. அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அவசரப்படாதீங்க. 7 சந்திரன் கேது இருக்கும்போது தப்பான முடிவு எடுத்துருவீங்க. நல்லவங்களுக்கும் கெட்டவங்களுக்கும் வித்தியாசம் தெரியாது. 7 சந்திரன் கேது இருக்கிறவங்களுக்கு நல்லவங்கெல்லாம் கெட்டவங்களாட்டம் தெரியுமா, கெட்டவங்களாம் நல்லவங்களாட்டம் தெரியுமா. அந்த 7 சந்திரன் கேது மதி மயக்கத்தை ஏற்படுத்தும். அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. கல்யாண விஷயத்தை மட்டும் இப்போ முடிவு பண்ணாங்க. பாக்கியெல்லாம் நீங்கள் வியாபாரம், பண விஷயம் மற்றெல்லாம் நீங்கள் மாட்டில் ஆஸ் யூஷுவல் பண்ணிட்டு இருங்க. திருமண விஷயமாக இருந்தால் மட்டும் ஒரு 5 நாட்கள் தள்ளி முடிவெடுக்கலாம். அதுவரை யோசிக்கிறதுக்கு நேரம் எடுத்துக்கொள்ளுங்க. மாணவ மாணவியரின் கல்வி முன்னேற்றம் மிகச் சிறப்பாக இருக்கும். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுகின்ற நல்ல நாளாக மீன ராசிக்கு இன்றைய நாள் விளங்குகிறது.
THINO TRAVELER YouTube சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள்.